ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, breakouts, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு இந்த வீடியோவில் அதிக பொட்டன்ஷியலோட பிரேக் அவுட் கொடுத்த சில பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்புறம் நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு செய்தி மாதிரி தான். இப்போ நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சேனலை தேடி எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நல்ல ஒரு ரெக்கமெண்டேஷன் யாராச்சும் கொடுப்பாங்களா, இல்லை நல்ல ஒரு அனாலிசிஸ் கிடைக்குமா அப்படின்றத தேடி தேடி பார்த்தோம். பட் எங்களுக்கு முக்கால்வாசி ஏமாற்றம் தான் கிடைச்சது. நாங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்கிறாங்கன்னு போவோம். அங்கே போனால் இண்டிகேட்டரை பற்றி பேசியிருப்பாங்க. Indicator moving average cross over நடந்துச்சு வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ உங்களுக்கு அப்படி கிடையாது. இந்த ஒரு வருஷத்தில் நிறையா யங் ட்ரேடர்ஸ் வந்திருக்காங்க. நிறையா சப்போர்ட்டிவான கண்டென்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வைஸாக யூஸ் பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய கையில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சேனலே இருக்குது அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ரெகுலராக அதுக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணால் தான் அடுத்தடுத்த கண்டென்ட்ஸ் போஸ்ட் பண்ண ஒரு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனோடு இருக்கும். இப்போ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரெகுலர் வியூவர்ஸ் இருக்கீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, டெலிகிராம்லேயும் ஆதரவாக இருக்கீங்க. இன்றைக்கும் நான் ஷேர் பண்ணேன் அப்படின்னா ஒரு நூற்றம்பது வியூஸ்க்கு மேலே வந்து நம்ம டெலிகிராம் குரூப் வந்து வரும். பட் இந்த வியூஸ் கூட இல்லாமல் நல்ல நல்ல கண்டென்ட்ஸோட நிறையா பேர் இருக்காங்க. அந்த மாதிரி சின்ன சேனல் ஏதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நேற்று சென்னை பெட்ரோ ஒரு நல்ல பிரேக் அவுட் வந்து கொடுத்துச்சுங்க. கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் உயர்ந்துச்சு. ஸோ நேற்று ஏதாவது பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது பார்க்கும்போது, கவர்மெண்ட் வந்து இந்த செக்டாரில் வின்ஃபால் டேக்ஸை உயர்த்திருக்காங்க. ஒரு டன்னுக்கு ஆறாயிரம் கோடியாக இருந்ததை ஏழாயிரம் கோடியாக உயர்த்திருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் நெகட்டிவ் நியூஸ் மாதிரி தெரிஞ்சிருந்தாலும் பட் பரவாயில்ல, ஷேர் வந்து பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கு. அதுவும் ஒரு மூணு மாதம் ரெசிஸ்டண்ட்டை உடச்சிருக்கு. பட் இது சைட்வேஸில் இந்த பங்கு நகர ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த பங்கு பிரேக் அவுட் கொடுத்தது ascending triangle pattern, entry levels எல்லாமே இருக்குது. பட் ரீடெஸ்டிங் வந்து நடக்கணும். ஒன் ஹவர் சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாயில். ஸோ இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் வந்ததுக்கப்புறம் ஸ்ட்ராங்கான பீரிஷ் கேண்டில் இப்போது நைன் டே மூவிங் ஆவரேஜ் பக்கத்தில் இருக்குது. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகாது. பட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கவனிங்க, நைன் டே மூவிங் ஆவரேஜை கிராஸ் ஓவர் பண்ணி கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த சப்போர்ட்டில் என்ட்ரி எடுக்கலாம். ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஒரு தடவை அனாலிசிஸ் பண்ணிவிட்டு என்ட்ரி எடுக்கலாம். அடுத்தது பிராமல் என்டர்பிரைசஸ். இந்த பங்கு வந்து ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் பேட்டர்னும் பிரேக் அவுட் கொடுத்துருக்கு.
அதுவும் பொட்டென்ஷியலான ஒரு Breakout தாங்க. ஆல்ரெடி இந்த Breakout நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த இடத்துல Breakout ஆனதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கான மொமெண்டம் கேண்டில்ஸ் வந்து ரெண்டு வந்திருக்கு. இப்போ Breakout கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ரெசிஸ்டன்ட் லைனை ஸ்ட்ராங்கான மொமெண்டம் கேண்டில் Breakout கொடுத்துருக்கு. கேண்டில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த இடத்துல தாராளமாக என்ட்ரிங்கிறத எடுக்கலாம். நீங்கள் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிவிட்டு என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலிங் சேனல் இல்லை ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் ரெண்டுமே ஏறத்தாழ ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி ஹை அண்ட் லோஸை வந்து கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு high rejections and high support area வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணணும். ஃபைண்ட் பண்ணி நம்ம ட்ரா பண்ணோம்னா ஈஸியாக இந்த மாதிரி என்ட்ரிகளை பிடிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த பங்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் வந்து டச் பண்ணி டச் பண்ணி வந்து ஸ்லோவாக Breakout வந்து கொடுத்துருக்கு. இப்போ ஒரு வழியாக ரெசிஸ்டன்ட் இதையும் Breakout கொடுத்துச்சு இல்லைங்களா. அடுத்து அதோடைய டார்கெட் சுமார் ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல ஸ்டாப் ஆகி நிற்கிறதுக்கான எந்த வாய்ப்புகளும் கிடையாது. டைரெக்டாக எந்த ஒரு இடத்துக்கு தான் பங்கு போகும். ஸோ இங்கிருந்து பங்கு மேலே உயர்ந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி ஒரு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுலேயே ஃப்ளாகை வந்து சாரி ஃப்ளாகுன்றதை விட இந்த போல் இதோடைய ரெசிஸ்டன்ஸை நம்ம வச்சோம் அப்படின்னா ஓகே ம் நமக்கு ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா போகிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ் உயர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இதில் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் தான். பட் நமக்கு வந்து ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் வந்து எப்போவுமே அக்யூரசி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸ்விங்குக்கு நம்ம அந்த மாதிரி எடுக்கிறது தான் பெட்டர். ஓகேங்களா? ஸோ இது ஃப்ளாக் பேட்டர்ன் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஃப்ளாகோடைய போல், இது வந்து ஃப்ளாகோடைய இந்த ஃப்ரேம் ஏரியா. கொஞ்சம் ஹையாக வரைஞ்சிக்கிறேன் பார்த்தீங்களா? ஸோ இதை தான் ஃப்ளாக்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே இப்படி வர்ற பங்கு Breakout ஆச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் டச் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த போலோட ஹைட் இருக்குங்களா, அதை வந்து ஒரு டார்கெட்டாக வந்து வச்சுட்டு நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ரேலி இந்த பங்குல இருக்குது. ஸோ க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த பங்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுபம் ரசாயன் அனுராஸ் அப்படின்னு பார்க்கலாம். அனுராஸ் வந்து இப்போதைக்கு ஒரு எழுநூற்றி எழுபத்தாறு ரூபா ரேஞ்சில் இருக்கலாம். நேற்று ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் உயர்ந்திருக்கான். ஸோ இந்த பங்கு வந்து ரொம்ப கீழே விழுந்த ஒரு பங்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாயிலிருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே கரெக்ஷன் ஆகியிருக்கு. ஸோ இந்த பங்குல இப்போ என்ட்ரி வந்துருச்சான்னு கேட்டிங்க அப்படின்னா வந்துருச்சு, பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைங்க.
கன்ஃபர்மேஷன் எங்கே கிடைக்கும்? வீக்லி கேண்டில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீக்கில் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. நைன் டே மூவிங் ஆவரேஜில் ஒரு மொமெண்டம் கேண்டில் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு அதிக பொட்டென்ஷியலோட வால்யூம் ட்ரேட் நடந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் லெவலாக எழுநூற்றி எண்பது ரூபா இருக்கும். சரி, எழுநூற்றி ஆ எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சுன்ற ரேஞ்சை டெய்லி சார்ட்டில் ஹை பொட்டன்ஷியலோட பிரேக் அவுட் கொடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். அங்கிருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ரூபா ஃபஸ்ட்டு டார்கெட்டாக இருக்கும். பட் ஒரு பொசிஷனலுக்கு என்ட்ரி எடுக்கிறவங்க வீக்லி கேண்டில் வச்சு என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டார்கெட்டாக ஆயிரத்தி நூறுரூவாயை வந்து வச்சுக்கலாம். செகண்ட் டார்கெட் ஆயிரத்தி இரநூறுவா வச்சுக்கலாம். இங்கிருந்து பங்கு உயர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு அறுபத்தி ஆறு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ ஒரு பொசிஷனலுக்கு என்ட்ரி எடுக்கிறவங்க வீக்லி சார்ட் கன்ஃபர்மேஷன் பாருங்கள். டெய்லி சார்ட் என்ட்ரி எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, சரி ஸ்விங்குக்காக என்ட்ரி எடுக்கிறவங்க டெய்லி சார்ட்டை பாருங்கள். அடுத்தது வெல்ஸ்பன் இந்தியா, வெல்ஸ்பன் கார்பரேஷன். இந்த ரெண்டு பங்குமே நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து கொடுக்க போகுது. நல்ல ஆர்டர் வந்து வச்சுருக்காங்க. வெல்ஸ்பன் கார்ப்பை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ப்ரைம் குரூப்பில் பை என்ட்ரி வந்து சொல்லியிருந்தோம். இப்போ பங்கு இருக்கிறது ரீடெஸ்டிங் லெவலில் மேலே உயர்ந்து மறுபடியும் கீழே வந்து நைன் டே மூவிங் ஆவரேஜை சப்போர்ட்டாக எடுக்குது. ஸோ இங்கிருந்து போகும்போது இதோடைய Potential அன்லாக் ஆகும். ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஒரு அருமையான என்ட்ரினா நான் இதை சொல்லுவேன். ஸ்விங்குக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் தாராளமாக நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் அருமையான என்ட்ரி இருக்கிற, கவனிக்காதவங்க கவனித்து வாங்கிருங்க. அப்புறம் நம்மளுடைய சேனலை தினசரி ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தான் நான் அப்லோட் பண்ணுவேன். உங்களுடைய நேரத்தை வீணாக்கிறக்கோ இல்லை நிறைய வியூஸ் நான் வந்து எடுக்கிறதுக்கோ நான் இந்த சேனலை யூஸ் பண்ணுறது கிடையாது. So Welspun India investments, okay. இந்த பங்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருக்குது. Already falling trendline pattern break out கொடுத்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் லெவலை பிரேக் அவுட்டும் கொடுத்துருக்கு. ஸோ இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ரீடெஸ்டிங் இல்லை ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ நைன் டே மூவிங் ஆவரேஜை வந்து சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா நல்ல வாய்ப்பு. இல்லைனா ஒரு ஆயிரத்தி சரி நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய் தாண்டிச்சு அப்படின்னா ஒரு நல்ல வாய்ப்பு வரும். ஸோ நடுவில் என்ட்ரி எடுக்க வேண்டாம். இதை வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் லெவல் நூற்றி அறுபத்தி ஏழாக இருக்கும். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? ஆல்ரெடி என்ட்ரி எடுத்தவங்க ஸ்டாப் லாஸ் லெவலாக நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாயை வச்சுக்கோங்க. புது என்ட்ரி எடுக்கிறவங்க நூற்றி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு மேலே நல்ல கேனில் போகும்போது எடுங்க. இல்லைனா கீழே nine day moving average support எடுக்கும்போது ஒரு என்ட்ரி எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஜிஆர்எஸ்சி. ஜிஆர்எஸ்சியில் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுற நேரம் வந்துருச்சு நண்பர்களே. ப்ராஃபிட் புக் பண்ணுறது நல்லது. ஏன்னா நைன் டே மூவிங் ஆவரேஜ் கீழே ஒரு கேண்டில் ஓப்பன் ஆகிருச்சு.
வீக்லி கேண்டலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. இந்த ஹேமர் பேட்டர்ன் சப்போர்ட்டில் வந்துச்சுன்னா Potential அதிகம், மேலே போச்சு அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இந்த மாதிரியான ஸ்டாக்குகளை ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு செகண்ட் ரேலி வரும், அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். So thanks for watching and tata bye. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஸ்டாக்கை பற்றினா அப்டேட் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.